Hi friends and families, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆல் பாட்டில் கரெக்ட் சேலஞ்ச் வீடியோ தான்.
ஒன்று கரெக்டு.
அப்படி சொல்லக்கூடாது, மூணு கரெக்டாக தான் சொல்லணும்.
இன்றைக்கி யார் அதிகமாக ஜெயிச்சிருக்கா, யார் கம்மியாக ஜெயிச்சிருக்கான்னு
வேத வெளில பின்னாடி வா.
பின்னாடி போ மண்டை.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Please like and subscribe friends and families.
ஒன்று கரெக்ட், மூணுமே கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டா?
அப்படிலாம் இல்லை, எல்லாமே திருப்பணும் கரெக்ட் கீழே இருக்க மாதிரி வரணும்னா.
Correct.
Very good.
ம் ம்.
வேது செய். மெல்ல வைக்கணும்னா வேதோ.
தப்பு.
அம்மாக்கு பின்னாடி வா வேதோ. பின்னாடி போ. உடனே கரெக்ட் தானே?
போதுமா?
கரெக்டே. ரெடி.
அங்கே வேதோ.
கரெக்டே.
கரெக்டே.
ஓகே.
நான் தப்பா வச்சா கரெக்ட் எப்படி சொல்லுவாங்க? அப்படியே இரு. தப்பா கரெக்டா சொல்லுங்க வா.
தப்பு.
கரெக்டே.
கரெக்டே.
ஸ்டார்ட்.
கீழே உள்ள பாட்டிலும் தெரியுதாங்கிற மாதிரி கேட்கறேனே.
வச்சாச்சு வச்சாச்சு. தப்பு.
இந்த இதை இங்கே வைக்கணும்.
ராங்.
தப்பு.
வா வேது குடி.
ராங்னு சொல்லு சரியா?
வேறு பரவாயில்ல, நல்லா விளாண்டுட்டல.
ராங்.
தப்பு.
அம்மாக்கு பின்னாடி வேதோ, அம்மாக்கு பின்னாடி.
ரைட். கரெக்டே.
கரெக்டா? வெரி குட். அவ்வளோதான்.
ரைட். Clap. Start. தப்பு.
ராங்.
பாப்பா.
ராங்.
தப்பு.
வீடு மட்டும் ஜெயிச்சானா நல்லா இருக்கும்.
என்னடா அது போயிட்டே இருக்கு.
தப்பே.
ராங்.
ராங்.
தப்பே.
இல்லை, நீ ஆட்டாத சார். ஏழு ஏழு.
ம் வைக்கல, அதனால அவ ராங்னு சொல்லுதா.
ராங். ஏழு ஏழு ஏழு. ஆட்டாதல, நீ வேற ஒருத்தன்.
சத்திக்கு தான் திருப்பி திருப்பி ராங்கு வருது.
ராங்குன்னு
இப்ப ராங்கு.
ராங்.
ரைட் பாப்பா
பாப்பா கொஞ்சம் நேரம்.
ராங். ராங்.
இங்கோட்டு வா வேதோ. அப்பளே இப்படிதான் வச்சேன்.
ராங்.
வா. எனக்கு முன்னாடி 10 நிமிஷமாச்சும் எடுக்கணுமா வீடியோ? கட் பண்ணவே பண்ணாத.
ராங். இல்ல இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
Wrong wrong.
Right தானே?
Right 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 right.
Cut பண்ணுங்க.
அதான் சொல்றேன், வடையில மட்டும் எனக்கு அடிச்சு ஜெயிச்சிடலாம்.
சரி சரி. முதல்
வாயில மட்டும்
ராங்.
மாத்தவங்களே ராங்கா.
அவன் தப்பு தான் செய்வான். நீ மாத்திக்கலான்னு கேட்கணும் அடுத்து.
புட்டா.
ஐயோ,
பையன்
தப்பே.
வா வேதம்.
இந்த சைட்ல இருந்தே மாத்திட்டு பண்றீங்க இது.
நல்லா விளாடுதா வேதோட? நல்லா விளாடுதலாம்.
கரெக்டா?
தப்பே.
தப்பே தப்பே. கரெக்டானு கேளு.
கதவை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நான் அப்பலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ தான் கதவை தட்டி தட்டிட்டு பார்த்திய. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
சரி சரி சரி.
நீ தான் நின்ன. நான் இங்கே நின்று பார்த்துட்டு தான் இருந்தேன்.
வா. கட் பண்ண இருந்தாலும் எடுத்துக்கிட்டே இரு.
ம். தப்பே.
ஒரு பேர் தான் ஜெயிச்சிருக்காங்க.
தப்பே.
எப்படி இருக்கு? அப்படிதானே? அப்படி சொல்ல சொல்ல
<laughs>
இப்போ ஆட்டோ வரல. அவ ஆட்டோ வரல சொல்லுங்க.
தப்பா கரெக்டா சொல்லுவா.
தப்பு. தப்பு.
ஐயோ, இந்த ஒன்று மட்டும் மாத்தி, ரெண்டு மட்டும் மாத்தி.
ஏலே மண்டைய பழந்துறேன். ஏலே சொட்ட கார்த்தி. தப்பே. வேண்டாம் இரு, சும்மா இரு. நிறைய வரணும்.
வாயமுடு.
ரைட்டா?
தப்பே.
அங்கிட்டு பேசாதேவா.
ஒரு கேன் மட்டும் மாற்றி.
தப்பே.
தப்பே.
என்னடா அது எல்லாத்தையும் மாத்தி?
ரைட்டே.
அடுத்து
பத்மாவதி.
தப்பே.
வா வேதம்.
தப்பே.
வேதோ, அங்கிட்டு போய் பாரு, அங்கிட்டு போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.
அங்கிட்டு போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. ரைட்டா?
ரைட்டே.
கிளாப் பண்ணுங்க.
ஆ, வீடியோ கட் பண்ணு, கட் பண்ணு.
கட் பண்ணிடு.
ஆ.
ஆ. ரைட்டே. கட் பண்ணுவோம், கட் பண்ணுவோம். தப்பு.
எது கரெக்டாக செய்யும்.
வேது வேது.
ஒரு வெள்ளை ஃபஸ்ட்டு வை, வெள்ளை ஃபஸ்ட்டு வை, வெள்ளை ஃபஸ்ட்டு வை.
இருக்கட்டும் இருக்கட்டும், வைக்கட்டும் வைக்கட்டும். வெள்ளை ஃபர்ஸ்ட் பாப்பா.
வெள்ளை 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 ஃபஸ்ட்டு வை, வெள்ளை ஃபஸ்ட்டு வை.
சொல்லிட்டு இருக்காதியவா. வெள்ளை மாத்த. அந்த ரெண்டையும் மாத்து.
யோ ஆ மொதல் ரெண்டை.
அந்த ரெண்டு, அந்த ரெண்டு, அந்த ரெண்டு.
ஆஹா, வெள்ளை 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 வெள்ளையும்.
வெள்ளை கலர், வெள்ளை கலர். தண்ணி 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 தண்ணியையும் தண்ணியையும் மேங்கோவையும் மாத்து.
ஐயோ, தண்ணியை ஃபஸ்ட்டு வை. தண்ணியும் மேங்காவும் அமைதியாயிருவா.
ஏ சவுண்டு கேட்கும். பக்கி வேலா பக்கி வேலா.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அந்த ரெண்டு.
ஆ ஆ
யோ இங்க வா.
ஆ, அத மாத்திரும்.
யோ யோ
ஆ செய்யக்கட்டும். ஆ தப்பு வேணும்.
பொறுங்க பொறுங்க. ஆ அந்த ரெண்டையும் மாத்து.
வேண்டாம் வேண்டாம், தப்பு தான் தப்பு தான். வேதம் கூட வந்துரு வந்துரு.
ஓகே.
என்ன சரி, அங்க
தப்பே.
தப்பே.
நான் சொல்லி காமிக்கல எப்படி இருக்குன்னு சொல்லி.
மாத்தி வைங்க. சரி. முதல்ல வெள்ளை, அடுத்து ஜூஸ், அடுத்து தண்ணி.
ஏன் அங்க பாரு.
சரியா?
தப்பே.
ம் பாப்பா ஃபஸ்ட்டு அங்கே உள்ளதை ஃபஸ்ட்டு வை.
எலி அமைதியாரா பாப்பா.
ஆ அந்த ரெண்டையும் மட்டும் மாற்று.
ஆ அவ்வளோதான்.
கரெக்ட். ஸ்டார்ட்.
ஐயா எட்டி வாக்கா.
ரெடியாவா?
அப்பளே ஆரம்பிச்சாச்சு.
நோ.
தப்பே.
இங்க பாருங்க, ஜூஸ் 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 வேணுமா?
ரயில்ல இப்போ வச்சது கரெக்டு தான்.
ஆர்த்தி அமைதியா இருக்கான்.
அமைதியாக வரல, மண்டியை பிறந்துறேன் குண்டேன்.
அது கரெக்டாக தான் வச்சிருக்கா. கரெக்டு.
ம்
கரெக்டே.
ரைட்டே.